என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உளுந்து அரைக்கும் போது மாவு இருக்கு இல்லைங்களா, உளுந்து மாவு மட்டும் இந்த அளவுக்கு எடுத்துட்டா கூட சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணலாங்க. இது எப்படி செய்யலாம், என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உளுந்து அரைச்சதுக்கப்புறம் அரிசி மாவு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. உளுந்து மாவு மட்டும் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை விட அதிகமாக வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். இதை விட கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் மாவோட அளவை கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ணாமல் ஒரு பாத்திரத்துக்கு இது ஃபுல்லாக மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு கரண்டி எடுத்து ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக தேங்காய் பால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கூட தாராளமாக இதே அளவுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பால் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்து, உங்களுக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கூட தாராளமாக தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா கூட நல்லா பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இனிப்புக்கு தகுந்த மாதிரி இதெல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் துருவல் சேர்த்ததுனால வெல்லம் பார்த்து கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நல்லா இனிப்பு சுவையாக வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நாட்டு சர்க்கரை வெல்லம் இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கெட்டியாச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இதுதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். டீ காஃபி எல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு அரைக்கும் போது கொஞ்சமாக எடுத்துக்கங்க.